வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது ரெண்டு சைட்டு விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை தான் பார்க்க போகிறோம். இது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் பல்லடம். பல்லடத்துலேருந்து அருணோதயா மால், அருணோதயா மால் பக்கத்துலேயே ரெண்டு சைட்டு விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை தான் நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோங்க. அதாவது பல்லடத்துலேருந்து ஒரு 4 கிலோமீட்டர் தொலைவில் நம்ம பார்க்கக்கூடிய சைட்டு அமைஞ்சிருக்குதுங்க. பாருங்கள், ஆர்ச்சிலேருந்து வந்தோம்னா நாலாவது சைட்டாக அமைஞ்சிருக்குதுங்க. ரெண்டு சைட்டுங்க. பாருங்கள், இதுதான் சைட்டு. சைட்டை நல்லா சுத்தம் பண்ணி மஞ்சள் கலர் பெயிண்ட் அடித்து வச்சுருக்காங்க. நல்லா செம்மண் பூமிங்க. தார் ரோடு, செம்மண் பூமி. அருணோதய மால் பக்கத்துலேயே இருக்குதுங்க. 30க்கு 50ங்க. அதாவது ஒரு சைட்டோட அளவு 30க்கு 50, 3.44, கிட்டத்தட்ட 3.5 சென்ட்டுங்க. இது வடக்கு பார்த்த சைட்டுங்க. இதே மாதிரி இதுக்கு பின்னாடிங்க அப்படியே தெற்கு பார்த்த சைட்டு 30க்கு 50ங்க. அதுவும் 3.44, கிட்டத்தட்ட 3.5 சென்ட்டுங்க. ரெண்டு சைட்டு சேர்ந்து நியர்பை 7 சென்ட்டு வருங்க. அதாவது 6.88ங்க, கிட்டத்தட்ட 7 சென்ட்டு வருங்க. ரெண்டு சைட்டுக்கு ரெண்டு பக்கம் ரோடு இருக்குதுங்க. வடக்கு பார்த்த சைட்டுக்கு வடபுறம் ரோடு இருக்குங்க. தெற்கு பார்த்த சைட்டுக்கு தென்புறம் ரோடு இருக்குதுங்க. மேலும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் உங்கள் பார்வைக்கு வரும். நீங்கள் தேடிட்டு இருக்கிற இடமா இருக்கலாம் அல்லது வீடாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் உங்கள் வீட்டுக்குள்ளே உங்கள் கண்ணுக்குள்ளே கொண்டு வந்து நிறுத்திடலாங்க. மேலும் உங்கள் வீட்டை சைட்டு, வீடு, காடு, தோட்டம் விற்பனைக்கு இருந்தால் சொல்லுங்கள். நம்ம சேனலில் வீடியோ எடுத்து ஒளிபரப்பி மார்க்கெட் ப்ரைஸ்க்கு விற்று கொடுக்கலாங்க. Samy Realestate. நம்ம ஆஃபீஸ் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பத்திரப்பதிவு ஆஃபீஸ் பக்கத்துலேயே நம்ம ஆஃபீஸ் அமைஞ்சிருக்குதுங்க. இன்றைக்கி வீடியோவில் ரெண்டு சைட் விற்பனைக்கு வந்திருக்கு. அதை தான் பார்த்துட்டு இருக்கீங்க. ஒன்று வடக்கு பார்த்த சைட்டு, இன்னொன்று தெற்கு பார்த்த சைட்டு. ரெண்டு இணைஞ்ச மாதிரி இருக்குங்க. வடக்கு பார்த்த சைட்டுக்கு வடபுறம் ரோடும், தெற்கு பார்த்த சைட்டுக்கு தென்புறம் ரோடு இருக்குதுங்க. மொத்தம் கிட்டத்தட்ட 7 சென்ட் வருங்க. பிடிச்சிருந்தால் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. ஒரு சென்ட்டின் விலை, இந்த சைட்டில் ஒரு சென்ட்டின் விலை 3,50,000 ரூபாங்க. பையரும் செல்லரும் மீட் பண்ணி பேசிக்கங்க, நாங்கள் மீடியேட் பண்ணுறோம். ஒரு சென்ட்டின் விலை 3,50,000 ரூபா. 6.88 சென்ட் இருக்குதுங்க. அருணோதயா மால் பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குதுங்க. நான் அருணோதயா மாலை ஜூம் பண்ணி காமிக்கிற வீடியோவில் அருணோதயா மால் பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குதுங்க. பல்லடம் இங்கேருந்து 4 கிலோமீட்டருங்க. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு அருமையான பூமிங்க. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு அருமையான இடங்க. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வைக்கலாம். அருணோதயா மால் பக்கத்தில் இருக்கிறதுனால நல்லா க்ரோத் ஆகுங்க. அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். நன்றி. Thank you. Thank you all.